அம்மா பேசலாம்.
பேசுங்க பெரியம்மா.
சாமிநாதன் மீனாட்சி உங்களுக்கு நன்றி.
ஆமாம்,
ம்.
எனக்கு மாதம் மாதம்
சாமிநாதன் மீனாட்சி உங்களுக்கு நன்றி.
ஆ
ஆமாம், எங்களுக்கு இந்த சாப்பாட்டுக்கு கொடுத்துக்கிட்டே வரணும்.
சாப்பாடு உணவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மாதம் மாதம்.
நாங்கள் உங்களை நான் மறக்காமல் நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
நன்றி.
நாங்கள் கண்ணு தெரியாதவ, காது தெரியாதவ, காது தெரியாமல் நாங்கள் அவதிப்படுறோம் சாமி.
அட சாப்பாடு உணவுக்கு கொடுத்துக்கிட்டு மீனாட்சி அம்மா, சாமிநாதன் மீனாட்சி அம்மா இந்த உணவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவோம்.
சாப்பாட்டுக்கு எங்களுக்கு வழி வேறு வழியே இல்லை. சாமிநாதன் மீனாட்சி அம்மா எங்களுக்கு இந்த சாப்பாட்டு இதுக்கு உதவி செய்கிறாங்க. நன்றி.
சரி. ஆ.
கிறிஸ்மஸ்
என்னென்னா
கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
புதுக்காத்து வாயில் போய் முட்டாயி.
ம்.
உங்களுக்கு
குடும்பத்தாருக்கு
குடும்பத்தார்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. மாதம் மாதம் கிறிஸ்மஸ்
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
மாதம் மாதம் எங்களுக்கு இந்த உதவி
இந்த
மாதம் மாதம் அந்த உதவி
பண்ணுறது.
இந்த மாதம் மாதம் எங்களுக்கு இந்த உதவி செய்கிறது ரொம்ப நன்றி.
பண்ணுறாங்க. ஆ,
இல்லைன்னா நாங்கள் எல்லோரும் பட்டினி கிடந்து போவோம்.
அவங்க கூட நின்று பேசு. ஆ, பேசு.
பேசுங்க.
சாமிநாதன் மீனாட்சி
பிள்ளைகளுக்கு
உங்கள் பிள்ளைங்க.
பேரன் பேத்தி எல்லாமே எல்லோரும் நல்லா இருக்கணும்.
அவங்க
ஆண்டு ஆண்டுக்கு நல்லா இருக்கணும்.
நான் மனசார வாழ்த்துக்கிறேன்.
மனசார வாழ்த்துக்கிறேன் நான்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சாமிநாதன் மீனாட்சி குடும்பத்தாருக்கு நன்றி. எனக்கு மாதம் மாதம் எனக்கு படி அளக்கிற மாதிரி தெய்வம் மாதிரி நீங்கள் படி அளக்குறீங்க. எனக்கு எந்த குறைபாடும் இல்லை. நீங்கள் நல்லபடியாக நீரோடி உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளை குட்டி பேரன் பேத்தி எல்லாமே நீங்கள் நல்லபடியாக இருக்கணும் சாமி. எனக்கு மாதம் மாதம் எனக்கு தெய்வம் மாதிரி நீங்கள் படி அளக்குறீங்க. உங்கள் குடும்பத்துக்கு நீடோடி வாழ்க, நல்லபடியாக நீங்கள் இருக்கணும். எனக்கு நீங்கள் உதவி பண்ணணும். யாருமே கிடையாது.